நம திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். அடியேன் உள்ளத்தில் எப்பொழுதும் எழுந்த அருளி இருக்கும் அருள் தரும் கோவர்த்தனாம்பிகை அமரனாகிய அருள்மிகு திரு கைலாயநாத பெருமான் திருவடிக்கும் அருட்குருநாத பெருமான் திருவடிக்கும் சொக்கநாதர் வெண்பாவை பாமாலையாக சூட்டி மகிழ்கிறேன். திருச்சிற்றம்பலம். வந்த பொருளாசை மண்ணாசை பொன்னாசை இந்த வகை ஆசையெல்லாம் இந்த வகை ஆசையெல்லாம் என் மனத்தில் வந்துமினி சேராமல் வாழ நிலை கண்டாய்.
ஆசை மண்ணாசை பெண்ணாசை இந்த வகை ஆசையெல்லாம் என் மன ஆசையெல்லாம் என் மனத்தில் வந்து சேராமல் நிலை கண்டாய்.
இந்த வகை ஆசை எல்லாம் என் மனதில் வந்துமினி சேராமல் வாழ நிலை கண்டாய்.
என் சேராமல் வாழ தென்கூடல் பேரா
தென்கூடல் பேராத சொக்கநாதா, தென்கூடல் பேராத சொக்கநாதா. தண்டு வரும் குண்டு வரும் தானை வரும் ஆனை வரும் வண்டில் மடு மாடு வரும் மாடு வரும்.
தண்டு வரும் குண்டு வரும் தானை வரும் ஆனை வரும் வண்டில் மடு மாடு வடு மாடு வரும் மிண்டி பெரும் கோட்டையும் சுமையும் சுமையும் பின்பு வரும் கூடல் அருங்கோட்டை வாசலில் சென்றார்
மிண்டின் பெருங்கோட்டையும் மிண்டு பெருங்கோட்டையும் சுமையும் பின்பு வரும் கூடல் அருங்கோட்டை வாசலில் சென்றால் கூடல் அருங்கோட்டை வாசலில் சென்றால் எல்லாம் வல்ல சித்தர் என்ற கால் என்னுடைய பொல்லா கருத்தகற்ற போகாதே, என்னுடைய பொல்லா கருத்தகற்ற போகாதே.
அருங்கோட்டை வாசலில் சென்றார் எல்லாம் வல்ல சித்தர் என்ற என்னுடைய பொல்லா கருத்த கற்ற போகாதே வல்லாடும் பொங்காரா வேணி புனிதா மதுரை நகர் சங்கரா
வல்லாரும் பொங்கரா வேணி புனிதா மதுரை நகர் சங்கரா சொக்கநாதா, மதுரை நகர் சங்கரா சொக்கநாதா. பேசா அனுபூதி பிறக்க எனதுள்ளத்திலே, பேசா அனுபூதி பிறக்க எனதுள்ளத்தில் ஆசா பாசத்தை அகற்றுவாய், ஆசா பாசத்தை அகற்றுவாய்.
அகற்றுவாய் தேசார் தேசாரும் சிற்பரா நந்தா திருவாலவாயுரையும்
தேசாரும் சிற்பரா நந்தா திருவாலவாயுரையும் தற்பரா சொக்கநாதா, திருவாலவாயுரையும் தற்பரா சொக்கநாதா. இறந்தும் பிறந்தும் இளைத்தேன், இறந்தும் பிறந்தும் இளைத்தேன் இனியான் மறந்தும் பிறவா வரம் தா, இனியான் மறந்தும் பிறவா வரம் தா.
மறந்தும் பிறவா வரம்
சிறந்த புகழ் ஞாலவாயா, சிறந்த புகழ் ஞாலவாயா, முடிக்கு நாட்டும் சூளாமணியாம் ஆலவாய் சொக்கநாதா, முடிக்கு நாட்டும் முடிக்கு நாட்டும் சூளாமணியாம் ஆலவாய் சொக்கநாதா.
சிறந்த புகழ் ஞாலவாயா முடிக்கு நாட்டும் முடிக்கு சூலாமணியா ஆலவா சூலாமணியாம்.
திருச்சிற்றம்பலம்.